வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கமலா சடகோபன் அவர்கள் எழுதிய கனவும் கல்யாணமும் அத்தியாயம் 3. புருஷோத்தமன் கோயிலுக்கு போயிருந்தார். அவர் வருவதற்கு நேரமாகும். விஜயா ரங்கராஜனுடன் போவதற்கு தயாராக தன் பொருள்களை பேக் செய்வதில் மும்முரமாக இருந்தாள். அம்மாவும் பொண்ணுமாக பெரிய குரலில் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தனர். விஜி, இதை எதுக்குடி இங்கே இருந்து சுமந்து போகணும்? சித்தி வாங்கி தரமாட்டாளா? அதுக்காக போனதும் போகாததுமாக சித்தியிடம் என்னை தலையை சொரிந்து கொண்டு பராரியாக நிற்க சொல்றியா? மைதிலி பொம்பளை சாமியார், இந்த அலங்கார சாமானெல்லாம் பிடிக்காது. இங்கே வேஸ்டாக கிடக்கிறதை நான் அங்கே எடுத்து போகிறேன். ரங்கராஜன் வெறுப்புடன் அவர்கள் பேசுவதை காதில் போட்டுக்கொள்ளாத தூரத்திற்கு, அதாவது சமையல் அறைக்கு வந்து விட்டான். மைதிலி அங்கே சமையல் அறையில் சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். வாங்க சித்தப்பா, சாப்பிட வரீங்களா? விஜயாவும் வரட்டுமேமா? அவ வந்தபோது சாப்பிடட்டும். பஸ்லே போறீங்க, இப்போ சாப்பிட்டாதான் பிரயாணம் வசதியாக இருக்கும். நேற்று ராத்திரி எப்போவோ சாப்பிட்டது, அதுவும் லைட்டாக பட்சணம் மட்டும்தானே சாப்பிட்டீங்க. ரங்கராஜன் தன்னை மறந்து மைதிலியை பார்த்தான். ஒரு தாயின் பரிவை அந்த குரலில் உணர்ந்து உருகினான். அவன் சாப்பிட உட்கார்ந்து விட்டான். மைதிலி வாழை இலையை விரித்து நீர் தெளித்து சுத்தம் செய்தாள். பின்னர் பரிமாற ஆரம்பித்தாள். மைதிலி, இங்கே உன் படிப்பு முடிந்ததும் நீயும் சென்னைக்கு வந்துவிடு. காலேஜிலே உன்னையும் சேர்த்து விடுகிறேன். சாரி சித்தப்பா, எனக்கு மேல் படிப்பெல்லாம் வேண்டாம். அவன் திடுக்கிட்டு அவளை பார்த்தான். என்னம்மா இப்படி பேசுகிற? படிப்பு ரொம்ப முக்கியம். தெரியும் சித்தப்பா, சராசரி படிப்பு எனக்கு கிடைச்சாலே போதும், காலேஜ் வேண்டாம். ஒரே வயிற்றில் பிறந்த இருவருக்குள் எவ்வளவு வேற்றுமை என நினைத்து வியந்தான். படிப்பை விட முக்கியமான விஷயங்கள் பெண்களுக்கு தேவையானதாக இருக்கு. என்னம்மா புதுசாக பேசுகிற? பெண்கள் முன்னேற்றத்தை பற்றி மூளைக்கு மூளை பேசுகிறாங்க. இருக்கலாம் சித்தப்பா, பேசதான் செய்வார்கள். நடைபெறுவதோ நேர்மாறா இருக்கே. நான் பேப்பரை லைப்ரரியிலே தினமும் படிக்கிறேன். வெளியிலே பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு கிடைக்கிறது? அதுக்காக மேலே படிக்கிறது, வேலைக்கு போகிறது இதெல்லாம் தப்புன்னு சொல்கிறியா? இல்லை, நான் முதல் வகுப்பில் படிக்கும்போது கற்றுக்கிற முதல் பாடம் என்ன? அ ஆ இ ஈ. ரங்கராஜன் அரிச்சுவடி சொல்ல ஆரம்பித்தான். மைதிலி சிரித்து விட்டாள். ஐயோ சித்தப்பா, நான் அதை சொல்லலை. காக்கா கரைகிறது, நாய் குலைக்கிறது, இந்த மாதிரி அப்பா வேலைக்கு போகிறார், அம்மா சமையல் செய்கிறாள், பாட்டி கதை சொல்கிறாள், தாத்தா ஸ்லோகம் சொல்கிறார். ரங்கராஜன் குழப்பத்துடன் அவளை பார்த்தான். இவள் என்ன சொல்கிறாள்? அவரவர்கள் இயல்பையும் கடமைகளையும் ஆரம்பத்திலே பாடமாக சொல்லித் தருகிறார்கள் இல்லையா? இப்படியே வாழ்க்கையை அமைத்து கொண்டால் பிரச்சனையே இல்லை. நாய் குயில் போல கூவ நினைத்தால் நடக்குமா? ஆகாசத்திலே பறக்கும் பறவை இனங்கள் மிருகங்கள் வாழும் குகையிலே வசிக்க முடியுமா? தப்போ சரியோ, நான் ராதாவை அவள் விரும்புகிறவர்களும் படிக்க வைக்க போகிறேன்.
அதுக்கப்புறம் கல்யாணம் செய்து கொடுத்துடுவேன். என் பொண் நான் சொன்ன வரனை மறுக்காம புருஷனாக ஏற்றுப்பாள். ஆக பொண்ணுக்கு கல்யாணம்தான் நிரந்தரமான முடிவு இல்லையா? அந்த கல்யாணத்தை பெற்றவர்களுக்கு உதவியாக இப்போ செய்து கொள்வதில் தப்பு என்ன? இது என்னுடைய அபிப்பிராயம். அதனாலே மீதி விஷயங்களில் எனக்கு ஆர்வம் ஏற்படலை. ஏனோ சிங்கம், நாய், பறவைகள் பற்றி பேசினியே, அர்த்தம் என்ன? தயக்கத்துடன் அவனை ஒரு முறை பார்த்தாள். உங்களுக்கே இன்னும் 2-3 வருஷங்களில் புரியும். புரியறதுக்கு அவ்வளோ வருஷங்கள் தேவைப்படும்படியா பெரிய விஷயமா? மானை வீட்டிலே வளர்க்கிறதிலே ஆபத்தில்லை, அசிங்கமும் இல்லை, அழகுதான். ஆனால் நரியை மானாக நினைச்சு வளர்க்க நினைக்கிறது ரொம்ப ஆபத்து சித்தப்பா. ரங்கராஜனுக்கு புரிய ஆரம்பித்தது. அது சரிம்மா, மான் வர மறைக்கிறது, நான் என்ன செய்யறது? நரியையும் நீங்கள் மறந்துடுங்க. வெளியிலிருந்து கொண்டு வர்ற மானை விட வீட்டிலே இருக்கிற மானை நீங்கள் காப்பாற்றிக்க வேண்டாமா? மைதிலி, ரங்கராஜன் குரல் நடுங்கியது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னே ராதாவிடம் நம்பிக்கை இருக்குன்னு சொன்னீங்களே, அந்த நம்பிக்கை தொடர்ந்து இருக்க வேணுமானா உங்கள் முடிவை மாற்றிக்கொள்ளுங்க. உங்கள் சித்தி சிரமசாலி, சமாளிச்சுக்க முடியும். எதிரே நிற்பவர்களாலேயே நமக்கு ஆபத்து வந்தால் எதிர்க்க முடியும். பின்னாலே மறைஞ்சி வரும் ஆபத்திலிருந்து யாராலும் தப்ப முடியாது. நீ நரியை பற்றி நன்றாகவே தெரிந்து கொண்டிருக்கேம்மா. பட்ட அனுபவம் சித்தப்பா. ஆரம்பத்தில் அவதிப்பட்டேன். சாத்வீக முறையிலேயே எதிர்த்தேன். என் தைரியத்தை கண்டதும் நரி பின்வாங்கிவிட்டது. இப்போ மான் ஜோலிக்கே நரி வருவதில்லை. ஆரம்ப பாடத்தை பற்றி எதை சொன்ன? அவள் புன்னகை செய்தாள். ஒவ்வொரு மிருகத்துக்கும் பறவைக்கும் அதனதன் இயல்புகளுக்கு ஏற்றவாறு இலக்கணங்கள் இருக்கிறது இல்லையா? அதே மாதிரி பெண்மைக்கும் சில இலக்கணங்கள் உண்டு. அந்த இலக்கணத்தில் எதுவுமே இல்லை என்பதை தான் உங்களுக்கு சொன்னேன். மைதிலியின் அறிவும் அவளது பேச்சின் உயர்வும் அவளிடம் அவனுக்கு மதிப்பை உயர்த்தியது. இவள்தான் அண்ணாவுக்கு வாரிசு. இவளுக்கு எந்த படிப்பும் தேவையில்லை. இவளுக்கு புருஷனாக வரப்போகிறவன் உண்மையிலே அதிர்ஷ்டசாலிதான். அந்த போஸ்ட் ஆஃபீஸ் வரன் இவளுக்கு பொருத்தமானவன்தான். ஆனால் ஒரு பெண் உருவத்தில் ராட்சசி ஒருத்தி நந்தி போன்ற தடையாக நிற்கிறாளே. சித்தப்பா, சரியாக சாப்பிட்டீர்களா? ஏதோதோ பேசி உங்களை குழப்பிவிட்டேன். மைதிலி, நேரிலே சொல்கிற வார்த்தை இல்லை. எங்கள் அம்மாவை எனக்கு சரியாக நினைவில்லை. ஆனால் நீ சாதம் போட்டதும் அழகாக பேசியதும் கேட்டதும் எங்கள் அம்மா இருந்தால் இப்படி தான் இருப்பாள் என்ற ஒரு அபிப்பிராயம் என் மனசிலே பிறந்திருக்கு. போங்க சித்தப்பா, பெரியவாளோட என்னை ஒப்பிட்டு பேசாதீங்க. எனக்கு வெட்கமாக இருக்குது. என்னடி வெட்கம்? உங்கள் சித்தப்பா நீ இவ்வளோ வெட்கப்படும்படியா என்ன சொல்லிட்டார் என்று கேட்டுக்கொண்டு அலமேலு உள்ளே வந்தாள். ஒன்றும் இல்லை மன்னி, நீயும் படிக்க ஊருக்கு வந்துடுன்னு கூப்பிட்டேன். அவள் படிப்பே வேண்டாம்னுட்டான். எனக்கும் அது நியாயமாக பட்டது.
இவ சொன்னால்னு இதே சாக்காய் விஜியை விட்டுட்டு நழுவிடாதீங்கோ. அவளுக்கு கட்டாயம் படிப்பு வேணும். அது சரி, அவளுக்கு படிப்பு வேணும், பாடமும் வேணும். படிப்பு காலேஜில் கிடக்கும், லட்சுமி பாடம் கற்றுக் கொடுப்பா. ரங்கராஜன் கூறியதும் மைதிலியை பார்த்து சிரித்தான். மைதிலி எச்சரிக்கையுடன் தன் தாயை பார்த்துவிட்டு லேசாக புன்னகை புரிந்தாள். அத்தியாயம் 4. ரங்கராஜன் விஜயாவுடன் புறப்படும் சமயத்திற்காக கோயிலிலிருந்து புருஷோத்தமன் வந்தார். விஜயா போகிற இடத்தில் எந்தவித உபத்திரவமும் கொடுக்காமல் நடந்து கொள். சித்திக்கு உதவியாக வேலைகள் செய்யணும். புருஷோத்தமன் புத்தி கூறினார். ரங்கராஜன் சிரித்தான். என்னன்னா அவ மாமியார் வீட்டுக்கா போகிறாள்? சித்தப்பா சித்தியோடு தானே இருக்க போறா? அதானே. அலமேலு பல்லை காட்டினாள். அப்படி சொல்லாதே ரங்கா. நம் பெரியவர்கள் காலத்திலே பெண்களை கல்யாண வயசு வந்தவுடன் நெருங்கிய உறவு பொறுப்பிலை விட்டு அவர்கள் புக்ககத்தில் நடந்து கொள்ள வேண்டிய விதத்தை பற்றி தெரிந்து கொள்ள செய்வார்கள். இந்த காலத்து பாஷையில் சொன்னால் ட்ரைனிங்னு சொல்லலாம். சும்மா குழந்தையை பயமுறுத்தாதீங்கோ. இந்த காலத்திலே புக்ககங்கள் ஒன்றும் பெரிய விஷயமில்லை. சம்பாதிக்கிற பெண்ணுக்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கிறார்கள். இல்லைன்னா வரும் ராட்சசிகள் கையோடு டைவர்ஸ் வாரத்தையும் கூடவே கொண்டு வந்து ஹேண்ட்பேக்கில் தயாராக வைத்திருக்கிறார்களா? பிள்ளைக்காக பொறுக்க வேண்டியே இருக்கு. ரங்கராஜன் மனத்திற்குள் நினைத்தான். பஸ்ஸில் போய் கொண்டிருக்கும் போது விஜயா திடீரென்று கேட்டாள். ஏன் சித்தப்பா, உங்களுக்கு தான் கார் இருக்கே, காரில் வர வேண்டியது தானே? அது தப்புமா? அதில் என்ன தப்பு? மரியாதைக்குரியவர்கள் இருக்கும் இடத்துக்கு வரும்போது பந்தா எதுவும் காட்டாமல் எளிமையாக வர வேண்டும். இதை எங்கள் அப்பாவே அடிக்கடி சொல்லுவார். இது புதுசாக இருக்கே, நான் இதுவரையில் கேட்டதே இல்லை. இதை கேட்டதிலே சரிவிடு. மூத்தவருடைய பாதுகையை வாங்கி அதற்கே தினமும் பூஜை செய்து வணங்கிய தம்பியின் கதை உனக்கு தெரியுமா? நீங்கள் ராமாயணத்தை சொல்கிறீங்க. அப்பா, இந்த கதையாவது உனக்கு தெரிந்ததே. ஆனால் இப்போ அந்த மரியாதையை எதிர்பார்க்க முடியாது. அப்படி எந்த தம்பியாவது அண்ணன் செருப்பை வாங்கினால் அண்ணனுக்கு செருப்பு ஒரு கேடா, வெறும் காலாலே நடக்கட்டுமே என்ற கெட்ட எண்ணம் தான் மனதிலே மறைந்திருக்கும். விஜி சிரித்தாள். ரங்கராஜன் தொடர்ந்தான். ஆனால் இப்பவும் சில குடும்பங்களில் பெரியவர்கள் எதிரில் செருப்பு காலோடு வராமல் மறைவினில் செருப்பை கழட்டும் அளவிற்கு இன்னும் மரியாதையை காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஓஹோ, அதான் நீங்கள் வரும்போதே வாசற்படியிலே செருப்பை கழற்றி எதிர்கையில் சுமந்து கொண்டு பின்பக்கம் மறைச்சிக்கிட்டு வருகிறீர்களா? இந்த மரியாதை அப்பாவுக்காக தானே?
ஆமாம், அது மட்டுமில்லை. என்னை பெற்றவர்கள், அவர்களை பெற்றவர்கள், இந்த மாதிரி 4 தலைமுறைகள் வாழ்ந்த இல்லம். இன்னும் எத்தனையோ தலைமுறைகளாக பூஜித்து வணங்கி வரும் தெய்வங்கள் எழுந்தருளியிருக்கும் கிரகம். அதற்கும் சேர்த்து இந்த மரியாதை. சாரி சித்தப்பா, இந்த 21ஆம் நூற்றாண்டிலே யாருக்கும் இது புரியாது. சிரிப்புதான் வரும். என் மேலே தப்பு. உங்களிடம் நான் காரை பற்றி கேட்டிருக்கக்கூடாது. ரங்கராஜன் லேசாக சிரித்துவிட்டு முகத்தை வெளிப்புறமாக திருப்பிக் கொண்டான். அவன் அவளிடம் இந்த மாதிரி பேசியதற்கும் காரணம் உண்டு. அவன் முன்பு ஒரு முறை இதே மாதிரி கிராமத்திற்கு வந்தபோது நடந்த சம்பவம் ஒன்று இன்னமும் அவன் மனதை விட்டு அகலவில்லை. வெறுப்பும் எரிச்சலுமாக மனதிற்குள் குமுறிக்கொண்டான். அதன் விளைவுதான் அவனை இம்மாதிரி பேச வைத்தது. தாழ்வாரத்தில் உட்கார்ந்து காலை முற்றத்தில் தொங்க விட்டிருந்தான். புருஷோத்தமன் அவனுக்கு மிக அருகில் மனைப்பலகையை தலைக்கு வைத்து கொண்டு தூங்கிக் கொண்டிருந்தார். பேசிக்கொண்டே இருந்தவர் திடீரென்று தூங்கிவிட்டார். அச்சமயத்தில் எங்கேயே வெளியில் போய்விட்டு வந்த விஜயா தன் காலில் இருந்த செருப்பை உதறினாள். அந்த இடத்திலேயே அவை தாறுமாறாக விழுந்தன. அவள் அதை நகர்த்தி ஒழுங்காக வைப்பாள் என்று அவன் எதிர்பார்த்தான். ஆனால் அதை அவள் சிறிதும் கவனிக்கவில்லை. அங்கே தன் தந்தை படுத்திருந்ததையோ அவரது தலையின் அருகில் ஒரு செருப்பு விழுந்ததையோ அவள் உணர்ந்ததாகவே தெரியவில்லை. அவள் கூடத்து அறைக்குள் சென்று விட்டாள். ரங்கராஜன் எழுந்து தன் காலாலேயே நகர்த்தி 2 செருப்புகளையும் சுவர் ஓரமாக ஒழுங்காக வைத்தான். அதை மனதில் வைத்து பொறுமை கொண்டிருந்த அவன் இன்று மறைமுகமாக அவள் குற்றத்தை உணர செய்ய விரும்பினான். ஆனால் அதை அவள் சிறிதும் புரிந்து கொண்டதாகவே தெரியவில்லை. இந்த காலத்தில் இளைய தலைமுறைகள் 20ஆம் நூற்றாண்டு 21ஆம் நூற்றாண்டு என்று சாக்கு சொல்கிறார்கள். தங்கள் பண்பாடற்ற செயல்களை நூற்றாண்டை சொல்லி நியாயம் பேசுகிறார்கள். எந்த நூற்றாண்டானால் என்ன? விஞ்ஞானம் வளர்ச்சி அடையும் பெருமையும் பொருளாதார வளர்ச்சிக்கும் நூற்றாண்டுகள் புகழ் தேடி தரட்டும். இந்த நூற்றாண்டுகள் பல தலைமுறைகளாக தொடர்ந்து கடைபிடித்து வரும் கலாச்சாரங்களையும் பண்புகளையும் கடைபிடிக்க தடை சொல்கிறதா? அவன் பெருமூச்சுடன் கண்களை மூடிக்கொண்டான். தன் பக்கத்தில் உட்கார்ந்து வரும் இந்த புயலை பார்த்து லட்சுமி நிச்சயம் அதிர்ச்சி அடைவாள். எப்படி வெளியில் இவனிடம் காட்டுவாளோ? ஆனால் விஜயாவை பார்த்ததும் லட்சுமி அதிர்ச்சி அடையவில்லை. ரங்கராஜனை தான் அவள் அதிர்ச்சி அடைய வைத்தாள். விஜயாவை வாசலில் நிற்க வைத்து மஞ்சள் நீர் கரைத்து ஆரத்தி எடுத்தாள். என்ன சித்தி புதுசாக செய்கிறீங்க? நான் அடிக்கடி வருபவள் தானே. இத்தனை நாள்கள் வந்தது வேற, இப்போ ஒரு மொத்தமாக வந்துட்டியே.
இது ரொம்ப ஓவர். ஒரு விதத்திலே இது நக்கல் தான். எனக்கு புரியலேன்னு நினைக்காதீங்க. உளராதே. நான் இப்போ மனசிலே என்ன நினைச்சேன்னு தெரியுமா? நான் உனக்கு ஆரத்தி எடுக்கிற வேலை கூடிய சீக்கிரம் நிறைய ஆரத்தி எடுக்கும் விதத்திலே நீ கல்யாண பெண்ணாக மாறணும்னு நினைச்சேன். கல்யாணம் நடக்கிறது ஒன்றும் பெரிய விசேஷம் இல்லை. விரும்புகிற மாதிரி கல்யாணம் நடந்தாதான் அதிலே விசேஷம் அமைஞ்சிருக்கும். அடே அப்பா! லட்சுமி கேலியுடன் கையை முகவாய் கட்டியில் வைத்து கொண்டு நின்றாள். ரங்கராஜன் அன்று இரவு சாப்பிடும்போது லட்சுமியிடம் தயக்கத்துடன் கூறினான். சாரி லட்சுமி, உனக்கு விஜயாவின் வருகையை முன்னாலேயே தெரிவிக்க முடியாமல் போச்சு. அண்ணா முதல் நாள் இரவுதான் இதை பற்றி பேசினார். எனக்கு உங்களுக்கு முன்பே தெரியும். போன வாரமே ஹர் மெஜஸ்டி எனக்கு லெட்டர் எழுதியாச்சு. அப்படியானால் நான் வர போகும்போதே உனக்கு விஜயா என்னுடன் வரப்போகிறாள்னு தெரியுமா? ஏன் என்னிடம் சொல்லலை? நான் நேற்று வந்தவன், எனக்கு என்ன உரிமை இருக்கு? அவள் வரப்போறான்னு சொன்னால் வார்த்தை வளரும் நமக்குள்ளே. என் வாயை பிடுங்குவீங்க. நான் ஏதாவது சொல்லிட்டா நான் வந்த தேதியை, ஐ மீன் நேத்திக்கு வந்தவள்னு நினைவுபடுத்துவீங்க. ரங்கராஜன் சிரித்தான். சமயம் பார்த்து அஸ்திரம் வீசுறதுலே உன் திறமை யாருக்குமே வராது. அது சரி, 2000 ரூபாய் கடன் கேட்டு லெட்டரில் எழுதியிருந்ததாக நினைவு. இல்லை லட்சுமி, அவ்வளோ பணம் நான் எடுத்து போகலை. இந்த விஜய் என்னோட வர்ற அமர்க்களத்திலே அதை மறந்துட்டேன். ஆனால் இந்த தடவை சிரார்த்த செலவு முழுவையும் நானே எடுத்துட்டேன். அண்ணா வாயை திறந்து கேட்கவில்லையா? இல்லை. என்னைக்கு அந்த தர்மபுத்திரர் கேட்டிருக்கிறார்? ஸ்ரீமன் மகா கம்பீரம். அதிலே தப்பு என்ன? அவர் மானஸ்தர் தான். பார்த்து வளர்த்த தம்பியிடம் பணம் கேட்பது கூச்சமாக இருந்திருக்கும். நாம் தாம் நிலம் வீடு எதிலையும் பங்கு கேட்காமல் விட்டு கொடுத்தோமே, வளர்ந்த காரணத்திற்காக தான். லட்சுமி உறக்க கத்திய ரங்கராஜன் குரலை தழைத்து கொண்டு சமாதானப்படுத்தும் குரலில் பேசினான். அண்ணன் தம்பிக்குள் எவ்வளவோ இருக்கும். நீ இதிலே உரிமை எடுத்து பேசுறது தப்பு. லட்சுமியின் உதடுகளில் விஷம புன்னகை தவழ்ந்தது. அது நேத்தி வரையில். இன்னைக்கு எனக்கு உரிமை வந்தாச்சு விஜயாவின் உருவத்திலே. நான் ஆரத்தி எடுத்ததே அந்த உரிமையில்தான். ரங்கராஜன் அவளை திகைப்புடன் பார்த்தான். என்ன பார்க்கிறீங்க? விஜயா பொறுப்பு என்னிடம் வந்தாச்சு. அதை முழுமையாக முடிப்பேன். ஆனால் இங்கிருந்து வேற உதவியை ஹர் மேஜஸ்டி எதிர்பார்க்க முடியாது. தண்ணீர் குடிக்க வந்த விஜயா அரைக்குறையாக லட்சுமி பேசுவதை கேட்டுவிட்டு ரங்கராஜனிடம் கேள்வி கேட்டாள். சித்தப்பா, ஹர் மேஜஸ்டி யாரு? பதில் சொல்ல முடியாமல் ரங்கராஜன் கோபத்துடன் லட்சுமியை பார்த்தான். விஜயா, நீ டியூட்டர் காலத்து ஹிஸ்டரி நாவல் படிச்சிருக்கிறியா? சித்தப்பா போன வாரம் கன்னிமரா லைப்ரரியிலிருந்து கொண்டு வந்தார். குவீன் எலிசபெத், அதாவது முதலாம் எலிசபெத் கதை. அது அவளை தான் ஹர் மேஜஸ்டின்னு நான் சொன்னேன். சித்தி, இதெல்லாம் நீங்கள் படிப்பீங்களா? இதை படிக்காமல் இந்த வயசுலே ராமாயண மகாபாரதமாக படிக்கிறது? விஜயா மதிப்புடன் சித்தியை பார்த்தாள்.